அக்கட்சியினர் தனக்கு வாக்களிப்பார்கள் என பாமக வேட்பாளர் சி. அன்புமணி நம்பிக்கை கூறியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் காமராஜ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கீங்க. மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு அளிக்கிறாங்க? உங்களுக்கான இந்த பகுதியில் வாக்களிப்பதில் மக்கள் எந்த அளவுக்கு தயாரா இருக்காங்க?
நாங்கள் மருத்துவர் ஐயா முற்போக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக என்ன வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறாங்க. என்னைக்கு வேட்பாளர் அறிவித்தாரோ அன்னியிலிருந்து திண்ணை பிரச்சாரத்தை நாங்கள் துவக்கிட்டோம். நேரடியாக மக்களை சந்தித்து நாங்கள் அதை கேட்டுன்னு வரோம். இன்று தெளிவான முறையில் வாகனம் மூலியமாக வாக்கு சேகரிக்கிறோம். மக்கள் எழுச்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவை பார்த்துருக்கலாம், அவங்களுடைய பேச்சு எடுபடலை. நான் போகிற இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பு, மக்களுடைய எழுச்சி. என் பேரை கூப்பிட்டே தம்பி உனக்கு தான் ஓட்டு அப்படின்ற ஒரு வாசகத்தை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று என்னன்னா, நான் ஒரு 40 வருஷமா இந்த பகுதியில் பழக்கமானவன். 2016 சட்டமன்ற வேட்பாளராக நின்று தனித்து நின்று 42,428 வாக்குகளை பெற்றிருக்கிறேன். ஆகவே எங்களுடைய மக்கள் என்னை தெளிவாக தெரிந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த கள்ளக்குறிச்சி ஒரு பெரிய எடுத்துக்காட்டா அவங்கள ரொம்ப சோகத்தில் ஆழ்த்திருக்கிறது. ஆகவே என்னுடைய வெற்றியை நிர்ணயிக்கப்பட்டது. திமுக எப்படிதான் பணம் கொடுத்தாலும் சரி, பணமா பாசமா, பாசம்தான் வெற்றி பெறும் என்பது என்னுடைய எண்ணம்.
சார், இப்போ வந்து அதிமுக வாக்குகள் வந்து தங்களுக்கு விழுன்னு எதிர்பார்க்குறீங்களா, இல்ல அனுதாப ஓட்டுகள் உங்களுக்கு விழுன்னு பாக்குறீங்களா?
அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு நான் 2016 நின்ன, அதனால அந்த அனுதாபம் இருக்கிறது. மற்றொன்று, அவங்க கூட நான் பணியாற்றினேன். போன இடைத்தேர்தலில் அவங்களுக்கோடு பணியாற்றிருக்கிறேன், பொது தேர்தலிலும் பணியாற்றிருக்கிறேன். அதனால அவங்க புறக்கணிக்காம எனக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
Satyabhama.